Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, பாபா காட்டிய பாதை என்று ஒன்று இருக்கும். அந்த வழியை நீ சென்று பார். உன்னுடைய பிறவி பிணி எல்லாமே தீர்ந்துவிடும். உன்னுடைய பிறவி பிணி தீர்க்கும் உதியை பற்றி நீ தெரிந்து கொள். பாபாவின் உதி என்பது அற்புத மாமருந்து. சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு முதலில் சாய்பாபா வழங்குவது உதி அல்ல, அவருடைய ஆசீர்வாதம். பக்தர்கள் வீடு திரும்பும்போது மட்டுமே அனுமதி கிடைக்கும். அனுமதி கேட்கும் போது மட்டுமே உதி கொண்டு வா என்ற குரலும் கொடுப்பார். சீரடிக்கு செல்லும் பக்தர்கள் இரண்டு விஷயங்களை தவறாமல் பெற்று வர வேண்டும். ஒன்று, சாய்பாபாவின் கருணை பார்வை கலந்த ஆசீர்வாதம். அடுத்தது பாபா தரும் உதி. சீரடிக்கு சாய்பாபாவின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு பக்தனும் போக முடியாது. அவர் அனுமதி இல்லாமல் திரும்பி வரவும் முடியாது. இது சீரடி தலத்தில் அவர் என்றைய தினம் அருள் பாலிக்கத் தொடங்கினாரோ அன்று முதல் இன்று வரை அற்புதமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு முதலில் உதி வழங்க மாட்டார். பக்தர்கள் வீடு திரும்ப அனுமதி கேட்கும்போது மட்டுமே அவர் உதி கொடுப்பார். உதியை கொடுக்கும்போது பக்தர்களின் தலைமீது கை வைத்து அதே சமயம் அவர்களது நெற்றியில் தனது கட்டை விரலால் உதியை எடுத்து பாபாவை பூசிவிடுவார். அப்போது அவருடைய ஆசீர்வாதம் முழுவதுமாகவே அவருக்கு வழங்குவார். அப்படி அவர் கையால் உதி பெற்றவர்களுக்கு வாழ்வில் மேன்மைகள் ஏற்பட்டது. இத்தகைய நிகழ்வுகளிலிருந்துதான் எதை செய்வதாக இருந்தாலும் பாபாவிடம் அனுமதி கேட்க வேண்டும் என்ற பழக்கமும் தோன்றியது. பாபாவின் அனுமதியை பெற்றுவிட்டால் மட்டும் போதாது, அந்த செயல் சிறப்படைய வேண்டுமானால் அவரால் உருவாக்கப்பட்ட உதி பிரசாதம் கண்டிப்பாக வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல் சாய் பக்தர்கள் வீட்டில் எதுவுமே நடக்காது. சீரடி சாய்பாபா சீரடியில் உள்ள துவாரகமாயி மசூதியில் குடியேறிய பிறகு ஒரு நாள் தரையை தட்டி நெருப்பை வரவழைத்தார். அன்று முதல் அந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது. அதில் போடப்படும் தேங்காய் மற்றும் சமித்துகள் மூலம் பெறப்படும் சாம்பலை சாய்பாபா ஆசீர்வாதம் செய்து உதியாக கொடுக்க தொடங்கினார். அந்த உதியை நம்பிக்கையுடன் பெறும் பக்தர்களுக்கு வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்துமே விலகிவிடும். அதிகாலையில் நீராடிவிட்டு வந்த பிறகு பாபாவின் படம் முன்பு நின்று மனமுருக வழிபட்டு அவர் தந்த உதியை நெற்றியில் பூசிக்கொண்டால் புண்ணியமான வாழ்வை பெறலாம் என்பது ஐதீகமான உண்மையாக இருக்கிறது. ஆனால் சிலர் பாபா ஆலயங்களில் தரப்படும் உதியை சாதாரண விபூதியான என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உதியில் பாபாவே கலந்து இருக்கிறார் என்பதுதான் உண்மை.
அதை அவர் உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் இல்லாத இடங்களில் அவர் தந்த உதி மிக பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியது என்பது எத்தனையோ சரித்திரங்கள் சொல்லியிருக்கின்றன. வரலாற்று சம்பவங்கள் பல்வேறு புத்தகங்களிலும் பதிவிட்டிருக்கின்றன. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் பார்ப்போம். சாய்பாபாவுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்த பக்தர்களில் நானா சாதோர்கர் என்பவரும் ஒருவர். இவரது மகள் பிரசவ நேரத்தில் மிகவுமே அவதிப்பட்டு கொண்டிருந்தார். பல மைல் தொலைவில் சீரடியில் இருந்த பாபாவுக்கு இது தெரிய வந்தது. உடனடியாக அவர் சில அற்புதங்களை நிகழ்த்தி தன் கைப்பட கொடுத்த உதியை பாபா அவரிடம் கொடுக்கச் சொன்னதாக அவர் சேர்த்து விட்டார். அந்த உதியை தண்ணீரில் கலந்து குடித்த அடுத்த நிமிடமே நானா மகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட்டது. இதை கண்ட அனைவருமே வியப்படைந்தனர். இது போன்றுதான் சாமா என்ற பா சாமா என்று பாபாவுக்கு மிக நெருக்கமான மற்றொரு பக்தரும் இருந்தார். அவர் தனது வீட்டில் பாபா படம் அருகே பாபா தந்த உதியை மிக பெரிய பொட்டலமாக வைத்து வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அவர் தனது வீட்டை வெள்ளையடித்து சுத்தம் செய்யும் போது பணியாட்களிடம் சொல்லிவிட்டு மும்பைக்கு சென்று விட்டார். அவர் வீட்டை சுத்தம் செய்த பணியாளர்கள் பாபா படம் முன்பு இருந்த உதி பொட்டலத்தை ஏதோ தேவையற்ற பொருள் என்று நினைத்து கொண்டு அகற்றிவிட்டனர். அதை குப்பையுடன் குப்பையாக சேர்த்து தெருமுனையில் இருந்த குப்பை தொட்டியிலும் போட்டுவிட்டனர். அன்று இரவு மும்பையில் தூங்கிக் கொண்டிருந்த சாமாவின் கனவில் பாபா தோன்றி இதை பற்றி கூறினார். நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்த அந்த உதி அது எங்கே என்று கேட்டார். அந்த உதியை உன் வீட்டில் உள்ளவர்கள் இன்று எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுவிட்டனர். அது குப்பை தொட்டிக்குள் இருக்கிறது. நீ உடனடியாக வந்து அதை எடுத்து என் படத்திற்கு அருகில் வைத்துவிடு என்று பாபா கூறி மறைந்தார். இதை கேட்டதும் சாமாவுக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஏற்பட்டது. மறுநாளே அவர் மும்பையிலிருந்து புறப்பட்டு தன் வீட்டுக்கு வந்தார். பாபாவின் படம் முன்பு வைத்திருந்த உதி பொட்டலத்தை தேடினார். அது அங்கு கிடைக்கவே இல்லை. உடனே தெருமுனையில் இருந்த குப்பை தொட்டிக்கு ஓடினார். அங்கு அந்த உதி பொட்டலம் கிடைத்தது. அதை எடுத்து வந்து மீண்டும் பாபாவின் படம் முன்பு வைத்து வழிபட்டார். பாபா உதியோடு எந்த அளவுக்கு கலந்து இருக்கிறார் என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் சரியான உதாரணமாகும். துவாரகமாயி மசூதியில் இருக்கும்போது சில சமயம் சாய்பாபா ராகம் போட்டு ஒரு பாடலை பாடுவார். ஓ விளையாட்டு ராமா, வாரும் வாரும், உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் வாரும் என்று ஆனந்தமாக பாடுவார். அப்படி அவர் பாடிய பிறகு தன் கைப்பட்ட எடுத்து வந்த உதிக்கு சர்வ சக்திகளும் இருந்தது. அந்த உதியை பயன்படுத்தியவர்கள் ஆரோக்கியம் பெற்றனர். அந்த உதி இருந்த வீடுகளில் சுபிட்சமும் செல்வங்களும் தாண்டவமாடியது. கவலைகளிலிருந்து விடுதலை கிடைத்தது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் பாபாவின் உதியை நம்பிக்கையோடு யார் ஒருவர் பயன்படுத்துகிறாரோ அவருக்கு தற்போதைய வாழ்வின் லௌகீக லட்சியங்கள் எல்லாமே எட்ட முடியும். அது மட்டுமல்ல, பாபாவின் உதியில் இன்னொரு மிக முக்கியமான பலன் தெரிகிறது.
அது என்னவென்று தெரியுமா? பெரும்பாலான பாபா பக்தர்கள் இன்னும் உணராமலேயே இருக்கின்றார்கள். பாபா ஆலயங்களில் தரப்படும் உதியை யார் ஒருவர் தவறாமல் நெற்றியில் ஆத்ம ஞானத்தை உணர்ந்து பூசிக்கொள்கிறாரோ அவர்களுக்கு பிறவி பேரன் தொலைந்து போகும் என்று பாபாவே அடிக்கடி தனது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். இது பற்றி பாபாவிடம் ஒருவர் கேட்டபோது பாபா சொன்ன விளக்கம்தான் இது. என்னிடமிருந்து பெறப்படும் உதியை பக்தர்கள் தங்கள் நிலையை உணர்ந்து பூசிக்கொண்டால் பற்றற்ற நிலையை எட்ட முடியும். இது விவேகத்தால் மட்டுமே முடியும் என்று பதிலளித்தார். உதியின் மிக உயர்ந்த தத்துவமாக இது கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. பொதுவாக விபூதியை பூசுவதற்கு ஒரு தத்துவத்தை சொல்கிறார்கள். மனிதன் இறந்த பிறகு சாம்பலாகி போவான், அதை உணர்த்தும் வகையில் விபூதி உள்ளது என்பார்கள். ஆனால் பாபாவின் உதியானது இந்த தத்துவத்தையும் கடந்து மேன்மை கொண்டதாக இருக்கிறது. அதனால்தான் பாபா தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு உதி பிரசாதத்தை அள்ளி அள்ளி கொடுக்கிறார். அதுதான் உண்மை, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. சில பக்தர்களிடம் இங்குள்ள உதி உனக்கு எல்லாம் தரும், தேவையான அளவுக்கு குறைவின்றி எடுத்து செல் என்று சொல்வார். அது குதூகலமான மனநிலையில் இருக்கும்போது மட்டுமே. ராபா உதி கொண்டு வா என்று புன்னகை ததும்ப சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த சமயத்தில் அவர் கையில் இருந்து வரும் உதிக்கு மகத்தான சக்திகள் இருக்கின்றன. இதனால்தான் பாபாவின் உதி பிரசாதம் நாடு முழுவதுமே பரவி இருக்கிறது. பாபா மறைந்த பிறகு அவரது படங்களிலிருந்து உதி விழுவதாக பல இடங்களில் தகவல் வெளியாகிறது. இன்றும் கூட பாபா பக்தர்களின் வீடுகளில் தானாக உதி வரும் என்று அதிசயம் நடந்து கொண்டிருக்கிறது. உதி பிரசாதத்தின் மகிமை அபாரமானது. ஏனெனில் பாபா ஆலயங்களில் உருவாகும் ஒவ்வொரு துணி உதியிலும் பாபா கலந்து இருக்கின்றார். இந்த அற்புதத்தை சீரடிக்கு வந்த சில தினங்களிலேயே அவர் செய்துவிட்டார். துவாரகமாயில் உள்ள துணி முன்பு அமர்ந்து பாபா தன்னிலை மறந்து கண்ணை மூடிக்கொண்டு மணிக்கணக்கில் தியானத்தில் இருப்பார். அதன் பிறகு துணியிலிருந்து உதியை சேகரித்து கொடுப்பார். இப்படியாக பகவான் பாபாவின் நேரடி பார்வையால் மகிமை பெற்ற உதிக்கு எல்லாவித ஊழ்வினையும் போக்கும் சக்தி இருக்கிறது. உடல் நோய்கள், மன நோய்கள் அத்தனையும் குறைக்கும் ஆற்றல் உதி பிரசாதத்திற்கு இருப்பதாக சாய் பக்தர்களிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. உதியின் சிறப்பை சாய் பக்தர்கள் காலம் காலமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சத்சரிதம் நூலில் இரண்டு அத்தியாயங்களில் உதியின் சிறப்பு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சபூதங்களால் உருவான நமது உடல் இம்மை வாழ்வில் எல்லாவித இன்ப துன்பங்களை அனுபவித்த பிறகு கடைசியில் சாம்பலாகவே முடியும். இந்த உண்மையை பக்தர்கள் மறக்கக்கூடாது என்பதற்காகவே உதியில் அபார சக்திகளை பாபா கொண்டு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பாபா தந்த உதியை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையும் நெற்றியில் பூசிக்கொள்ளும் போது இங்கு எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உலக வாழ்க்கை மீது அதிக ஆசைப்படக்கூடாது.
பாபாவின் உதி இந்த உள் அர்த்தத்தை பொதிந்து கொண்டு இருப்பதாக ஒவ்வொருவருமே உணர வேண்டும். உதியை பூசிக்கொள்ளுங்கள் என்று பாபா நிறைய பக்தர்களுக்கு கனவில் காட்சி கொடுத்து அறிவுறுத்தியிருக்கிறார். உடல் நலம் இல்லாதவர்களுக்கு அவர் கனவில் தோன்றும் போதெல்லாம் உதி பூசிவிட்ட அற்புதங்களும் நடந்து இருக்கின்றன. இவற்றின் மூலம் பாபாவும் உதியும் வேறு வேறு அல்ல என்பதை ஒவ்வொரு சாய் பக்தர்களும் புரிந்து கொள்ளுங்கள். பாபா காட்டிய பாதைகளில் உதியை தினமும் தவறாமல் பயன்படுத்த வேண்டும் என்ற பாதையும் முக்கியமாகவே இருக்கிறது. பாபாவிடம் ஒன்றிணைய வேண்டும் என்று ஆசைப்படும் பக்தர்கள் முதலில் அவர் கொடுத்த உதியை ஆத்மார்த்தமாக பூசிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் பாபா நம்முடன் ஒன்றட கலந்து விடுவார். உதி பிரசாதத்தை பொக்கிசமாக நிலைக்க வேண்டும். அப்படி நினைக்கும் போது பக்தர்களின் வீட்டில் பாபா குடியிருப்பார் என்பதே நிதர்சனமான உண்மை. பாபா காட்டிய இந்த பாதை, பாபாவின் உதியை எடுத்து பூசிக்கொள்ளுங்கள். தினமும் தண்ணீரில் அருந்துங்கள். உங்கள் நோய், மன பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். உங்கள் வீட்டில் பாபா குடியிருப்பார். உன்னுடைய விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பிச்சிடு. நான் தாங்குற எல்லாத்தையுமே, அனைத்து கர்மாக்களையும் நான் போக்கி காமிக்கிறேன். நீ என் பூஜையில் மட்டும் இப்போது உன் கவனத்தை செலுத்து. மற்றது எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன். நான் நினச்சா உன்னுடைய விதியை ஒரு நொடியில் மாற்ற முடியும். நீ கேட்டபடியே நல்லபடியாக மாற்ற முடியும். உன்னுடைய கடமை எல்லாத்தையுமே என்னிடம் ஒப்படைச்சிடு. உன் கர்மாவை போக்குவதற்காகத்தான் நான் இதையெல்லாம் உன்னிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்னுடைய பூஜையை மட்டும் நீ செஞ்சுட்டு வா. பிறகு எதுவுமே உன்னிட்ட வந்து நான் எதிர்பார்க்க மாட்டேன். முதல்ல எல்லாத்தையுமே மன்னிக்கிற மனப்பக்குவம் வேணும். தவறு செஞ்சவங்களை மன்னிக்கிறவன் கடவுளுக்கு சமம். மன்னிக்க முதல்ல கற்றுக்கோ. உன்னுடைய மனபாரம் எல்லாமே தானா நீங்கிடும். அதை நீயே காண்ப. மன்னிக்கும் மனநிலை பற்றி உனக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு நபர் மீது எரிச்சலும் கோபமும் கொள்ளும்போது உங்கள் மூளையில் ஒரு வடிவம் உருவாகும். உங்கள் எரிச்சலும் கோபமும் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வடிவம் ரொம்ப வலுப்பெற்று பெருசாக மாறிடும். அந்த வலுவான நிலைமையை பின்னர் உங்களை இயல்பாகவே மாறி போயிடும். அதற்கு பிறகு அந்த கோபமும் எரிச்சலும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்வது பெரிய குதிரை கொம்பா போயிடும். மன்னிக்கும் பழக்கமுடைய மனிதர்கள் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க தெரியுமா? பல்வேறு ஆராய்ச்சியாளர்களே இதை பற்றி நிறையவே சொல்லியிருக்காங்க. எல்லா ஆராய்ச்சிகளுமே மன்னிக்கும் மனிதர்களோட உடல்ல உள்ளத்திலும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருப்பதை அடிச்சு சொல்றாங்க. எல்லாத்தையும் மன்னிப்பவர்களுக்கு புற்றுநோய் வரும் வாய்ப்பு ரொம்பவே குறைவுன்னு சொல்றாங்க. மன்னிக்கும் மனம் நமது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குமா, மன அழுத்தத்தை எல்லாமே குறைச்சிடுமா. இதுவே முழுமையான காரணம். இந்தியா மதங்களின் நாடு. மதங்கள் எல்லாமே மன்னிப்பை மட்டும்தான் பேசுகின்றன. ஒரு மனிதன் தேவ நிலையை அடைய வேண்டுமெனில் மன்னிப்பும் அவனிடம் இருக்க வேண்டும் என்கிறது தான் பகவத்கீதை. இஸ்லாம் கடவுளை அல் கபீர் என்கிறது முழுமையாய் மன்னிப்பவர் என்பதன் இதன் முழுமையான அர்த்தம். மன்னிக்க மறுப்பவர்கள் சுவர்க்கம் செல்ல முடியாது என்கிறது கிறிஸ்துவம்.
ஆனால் மதங்களை பின்பற்றும் நமது நாட்டில் மன்னிப்பு எவ்வளவு தூரம் ஆரோக்கியமாக இருக்கிறது பாருங்க. நாட்டில் நடைபெறும் இன்றைய நிகழ்வுகளை மீடியாக்களில் பார்த்தாலே உண்மையை தன்மையை தெரிஞ்சு கொள்ள முடியும். மன்னிப்பு சட்ட திட்டங்களால் வருவதில்லை, உருவாகவும் இல்லை. மன்னிக்கும் மனதுடைய மக்களுடன் பழகும்போது நம்மை அறியாமலேயே அந்த நல்ல பழக்கமும் நம்முடன் வந்து ஒட்டிக்கொள்ளும். மன்னிக்கும் மனநிலை பெற்றோருக்கு இருந்தா பெற்றோர்களை பார்த்து வளரும் குழந்தைகள் மன்னிக்கும் மனநிலையை எளிதாகவே பெற்றிடுவாங்க. குழந்தைங்களுக்கு மன்னிக்கும் மனம் எள்ளாக இருக்கும்போது எதிர்கால சமூகம் வன்முறைகளின் பேர்களை சுத்தமாகவே அறுத்துடும். அடுத்தவர்களுடைய மனநிலையிலிருந்து கொண்டு நமக்கு நேர்ந்த கசப்பான நிகழ்வுகளை யோசிச்சு பார்த்தா பெரும்பாலான கோபங்கள் தானாவே விலகி போயிடும். குறிப்பா கணவன் மனைவி குடும்பத்துக்கு இடையேயான பிணக்குகள், எரிச்சல்கள், வெறுப்புகள் போன்றவையெல்லாம் கதிரவன் கண்ட பனி போல விலகிடும். பல வேளைகள்ல நாம் கோபத்தை விட்டுவிட ரொம்பவே நம்ம தயங்குறோம். கோபம் என்பது வீரத்தின் அடையாளம்னு நம்ம போலியா கற்பனை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு எதிர இருக்கிற நபரு மன்னிப்புக்கு தகுதியற்றவர் என்று நாமே முடிவு கட்டிடுறோம். அப்படி நினைக்கும் போதுதான் நமக்கு பெரிய சிக்கலே உருவாகுது. மன்னிப்பு கடந்த காலத்தின் நிகழ்வுகளையெல்லாம் மாற்றாது. ஆனா அது எதிர்காலத்தின் பாதையில ஆனந்தமான பூக்களை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும். வாழ்க்கை பணத்தினாலோ செல்வத்தினாலோ கட்டப்படுவதல்ல, அது அன்பின் இலைகளால பின்னப்படுவது. உண்மையான அன்பு இருக்கிற மன்னிப்பு மனம் தானாவே முளைச்சிடும். மன்னிப்பு கேட்கும் எவருக்கும் மன்னிப்பை மறுக்காதீங்க. மன்னிப்பு கேட்காதவர்களையும் மன்னிக்க மறக்காதீங்க. எனவே மன்னித்து மகானாகுங்க. நீங்க நிச்சயம் மகானாவீர்கள். மன்னிப்பு குணம் நம்மோட எப்போதுமே ஊர்ந்து இருக்கணும், முளைச்சி இருக்கணும். நமக்கு பின்னாடி வரும் சங்கதிக்கும் இந்த மன்னிப்பு என்ற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. உங்கள் வாழ்க்கை, உங்கள் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும். சில எண்ணங்கள் உனக்கு நிறைவேறாமல் இருக்கலாம். சில எண்ணங்கள் தட்டி கொண்டே போகலாம். சில எண்ணங்கள் உடனே நிறைவேறிடலாம். என்ன காரணம் என்று யோசித்தாயா? சில எண்ணங்கள் நிறைவேறாமல் போவதற்கு ஒரு காரணம் இருக்கும். அப்பா உன்னை காப்பாற்றிருக்கிறார் என்று தெரிந்து கொள். அதில் ஏதோ ஒரு தவறு தப்பு நடப்பதால் மட்டுமே அவர் உன்னை காப்பாற்றியிருக்கிறார். அதிலிருந்து உன்னை விடுதலை அளித்திருக்கிறார். அதில் ஏதோ உனக்கு பெரிய ஆபத்து இருப்பதால் தான் அதை உனக்கு சாயப்பா கொடுக்கவில்லை. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் சாயப்பா உன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்று நம்பு. அப்போதுதான் அவருடைய முழு பலனுமே உனக்கு தெரிய வரும். சாயப்பா எது செய்தாலும் நம்முடைய நன்மைக்கு. ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை நீ அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வையுங்கள். அனைத்தையுமே அறிந்தவன் நான், அனைத்தையுமே செய்பவனும் நான் தான்.
செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்கள் விரோதியாகிக் கொள்வதற்காக உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்திருக்கிறேன். நீங்கள்தான் செயல்படுகிறீர்கள், நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள். யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதீர்கள். அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியும். நீங்கள் அன்றைக்கும் அழுவீர்கள், பாபா உன்னை காண முடியவில்லையே என்றல்ல, பாபா நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே எனக்கு தந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில். உங்கள் மனதில் நேர்மறை இருந்தால் உங்களிடம் நான் நேராகவே வருவேன். யார் மூலியம் என்ற கிடையாது. உங்களுக்கு முன்னாலே நான் வந்து நிற்பேன். என் காலடி சுவடுகளை நீ கேட்க முடியும். நான் உன்னுடன் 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 தான் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ வேதனையிற் கதறி அழும்போது என் மனதின் வலி உனக்கு கேட்கவில்லையா? கேட்க என் காதுகள் இருக்கும். நான் உன்னை கண்ணின் இமை போல பாதுகாப்பேன். என் கண்கள் எப்போதுமே உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கும். நீ எங்கு போனாலும் எனக்கு தெரியும். எதை செய்தாலும் எனக்கு தெரியும். நீ என்ன பேசினாலும் எனக்கு தெரியும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே எனக்கு தெரியும். கழுத்து வரை தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ ஏக்கத்துடன் காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகிறது. எல்லா சுபகாரியங்களும் உனக்கு இனிமேல் நடைபெறும். அப்பா நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கும் போது எல்லாமே தானாக வரும். ஏ சாயப்பாவின் உதி என்பது அற்புத மகிமை வாய்ந்தது. உதிக்கு நிகர் உதிதான். அவற்றை அடித்துக்கொள்ள வேறு ஒன்றுமே இல்லை. உதியை எடுத்து பூசிக்கொண்டாலே போதும், நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும். நம்முடைய நோய்களெல்லாம் ஓடோடிவிடும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் உடனடியாக தீர்ந்துவிடும். அப்பாவின் மகிமையால் உதி நமக்கு கிடைத்த மகா பிரசாதம். கும்பகோணத்தில் உள்ள ஒரு குருக்களின் பெண் மகள் பிறவி ஊமை. அவரின் பக்கத்து வீட்டுக்கார உறவுக்காரர் ஒருவருக்கான ரமேஷ் என்பவர் பம்பாயிலிருந்து அங்கு வந்திருந்தார். அவர் மணி ஐயரோடு பழகியதில் அவரது மகளின் துயரம் அவருக்கு தெரிய வந்தது. மணி ஐயரிடம், ஐயா, என் தமையன் மகள் மீது கார் மோதிவிட்டது. பதினைந்து நாட்கள் தொடர்ந்து ஆஸ்பத்திரியிலேயே இருந்து சிகிச்சை பெற்றதில் அவளுடைய காயங்கள் ஆறிவிட்டன. ஆனால் அவளால் பேச முடியவில்லை. பேச்சு வராமல் போனது. மருத்துவம் தோற்று போனது. வீட்டில் அனைவரும் அவள் நிலைமையை பற்றி வருத்தத்தில் இருந்தபோது யாரும் எதிர்பாராத விதமாக சீரடியிலிருந்து நேரடியாக எங்கள் வீட்டிற்கு வந்த ஒரு தந்தையின் வயதான நண்பர் அவர் கையில் இருந்த உதியை அவளின் கழுத்திலும் நெற்றியிலும் பூசிவிட்டு அவளுடைய வாயை திறக்கச் சொல்லி நாக்கிலும் போட்டுவிட்டார். அடுத்த ஒரு சில நொடிகளிலேயே அவளுக்கு பேச்சும் வந்துவிட்டது.
அனைவரும் ஆச்சரியத்துடன் புல்லரித்து போய் ஆத்மார்த்தமாக அப்பாவுக்கு நன்றி கூறினோம் என்றார். எனவே நீங்களும் அப்பாவை வீட்டில் வைத்து வியாழக்கிழமை தோறும் பஜனை பாடுங்கள். முடிந்தபோது கட்டாயம் உங்கள் மகளை சீரடிக்கு அழைத்துச் செல்லுங்கள். அங்கு அவளை பாபாவின் சமாதிக்கு முன் பூஜை செய்ய வையுங்கள். கல்லறையில் இருந்தாலும் கருணை புரிபவர்தான் நம்முடைய சாயப்பா என்றார். ரமேஷின் வார்த்தைகளை பாபாவின் அசரீரியாக நிச்சயித்து கொண்ட மணி ஐயர் வியாழந்தோறும் தனது வீட்டில் பாபாவிற்காக தனி பஜனை செய்யத் தொடங்கினார். அடுத்த மாதமே மகளை அழைத்து கொண்டு குடும்பத்துடன் சீரடிக்கு சென்று பாபாவின் சமாதிக்கு முன் பூஜை செய்ய வைத்தார். பூஜை முடிந்ததும் மணி ஐயரின் மகள் கேட்ட முதல் வார்த்தை, சாய்பாபா, சாய்பாபா வாழ்ந்த இடமான துவாரகமாய்க்கு போக வேண்டாமா என்று. ஊமையாயிருந்த அவள் பேசியதை கேட்டதும் அனைவரும் பேச்சற்று நின்றனர். இறை நம்பிக்கை இருந்தால் போதுமே, எல்லாமே நமக்கு சாத்தியமாகும். அனைத்து இடர்களிலிருந்தும் நம்மால் விடுபட முடியும். இது உண்மையாக நடந்த கதை. உங்களுக்கு எவ்வளவு மன குழப்பங்கள் இருந்தாலும், மன பிரச்சனைகள் இருந்தாலும், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும், நோய் நொடிகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் தீர்க்கும் ஒரே அருமருந்து நம் சாய்பாபாவின் உதி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சிறிது கொஞ்சம் உதியை எடுத்து தண்ணீரில் கலந்து குடித்து கொள்ளலாம். சிறிது நெற்றியிலும் வாயிலும் இட்டு கொள்ளலாம். விபூதியை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, சாதாரண விபூதியை சாய்பாபாவின் பெயரைச் சொல்லி, இது உங்களுடைய உதியப்பா, இதை நான் என் வாயில் இட்டுக் கொள்கிறேன், என்னுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வையுங்கள் என்று நெற்றியிலும் வாயிலும் போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்த நொடியே எல்லாம் சரியாகிவிடும். பாபா மீது முழுமையான நம்பிக்கை உள்ளவர்கள் இதை தினசரி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பாபாவின் உண்மையான பக்தர்களுக்கு தான் தெரியும் பாபாவின் உதியின் மகிமை எவ்வளவு, மருத்துவம் எவ்வளவு என்று. நீங்களும் உண்மையான பக்தர்கள் தானே. பாபாவின் உதியை ஒரே ஒரு முறையாவது எடுத்து உங்கள் நெற்றியிலும் வாயிலும் போட்டுக்கொள்ளுங்கள். பிறகு நடக்கும் அற்புதங்களை பாருங்கள்.